கூட்டு தலைமையாக செயல்பட்டால் அதிமுகவுக்கு எதிர்காலம் உண்டு என முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அதிமுக பல இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கிறத பார்க்க முடியுது. பாஜக பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது.
பல தொகுதிகள் இல்லையே, சில தொகுதிகளில்
மதுரை மதுரை உள்ளிட்ட மதுரை, திருநெல்வேலி.
சில தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றி விட்டதுன்னு நினைக்காதீங்க. கால் ஊன்ற முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சியிலே ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இருக்கிற அதிகார பலம், பண பலம், பத்திரிகைகளை கட்டுப்படுத்தக்கூடிய பலம், அவையெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இல்லை என்றால் இருக்குமா? இருக்காது. அந்த மத்திய அரசுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகார பலத்தை, பண பலத்தை, பத்திரிகைகளை கட்டுப்படுத்தும் பலத்தை, விளம்பர பலத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அது தேர்தலில் ஒரு பத்து சதவீதம் வாக்குகள் கிடைச்சிருக்குன்னா குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் அந்த பத்து சதவீதம் தொடர்ந்து இருக்கும், பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தைந்து ஆகும்னா நினைக்காதீங்க. பத்து குறையலாம், கூடலாம். அதெல்லாம் அடுத்த தேர்தலில் தான் பார்க்கணும்.
அதிமுகவோட சரிவு.
அதை பற்றியெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது. எனக்கு அதிமுக அரசனுடைய நிகழ்கால தலைவர்களே எனக்கு தெரியாது, அவர்கள் என்ன சிந்தனை. ஆனால் அதிமுக ஒரு வலிமையான கட்சி என்பதை நான் மறுக்கலை. ஏராளமான தொண்டர்கள் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர்கள் எப்படி கட்சி நடத்துகிறார்கள், எப்படி கூட்டு தலைமையை அமைத்து கொள்கிறார்கள் என்பதை பொறுத்து தான். மீண்டும் ஒரு எம்ஜிஆர் எல்லாம் வருவார்னு நான் நினைக்கல. இந்த காலத்துக்கு ஏற்ப ஒரு கூட்டு தலைமையை அமைத்து கொண்டு அவர்கள் கட்சி நடத்தினால் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்காலமே இல்லைன்னு சொல்ல முடியாது.